உன் ரத்தம் உணவாக, உன் சதையே உடலாக, தமிழச்சியாய் என ஈன்ற தமிழ் மகளே, இதோ உனக்காக ஒரு சிறுகவிதை. அம்மானு நான் கூப்பிட ஆனந்தத்தில் சிரித்தாயே, பச்சை தண்ணி நீ குடிச்சி என் பசிய ஆத்தினாயே, நான் தூங்க நீ விழித்து தாலாட்டு பாடினாயே, 10 மாசம் பக்குவமா என சுமந்த தெய்வம் நீயே. உன்னை பத்தி பாடலனா என் கவிச்செல்வம் பயனில்லையே, என் கவிச்செல்வம் பயனில்லையே, நான் உன்னை பத்தி பாடலனா. ஊமையாக நீ மாறி நான் பேச ரசித்தவளே, உருவமறியா கருவிலும் என்னை காதல் செய்தவளே, உன் திட்டுகள் என்னை அழ வைத்ததில்லையே, என்னை அழ வைத்ததில்லையே உன் திட்டுகள், உன் அடிகளும் ஏனோ எனக்கு வலிக்கவில்லையே. உன் பாச கடலுக்கு முன்ன சமுத்திரத்தின் ஆழம் தோற்றுவிடுமே, உன்னோட தியாகத்துக்கு முன்ன இமயமலையின் உயரம் குறுகிவிடுமே, இமயமலையின் உயரம் கூட குறுகிவிடுமே எங்கம்மா தியாகத்துக்கு முன்ன. உன் தாய்மை சிறப்பை விட கோவில் தெய்வம் சின்னதுதானே அம்மா, உன் தாய்மை சிறப்பை விட கோவில் தெய்வமே சின்னதுதானே. ஆண்டவன்கிட்ட ஒரு வரம் வேண்டி அருதவம் செய்ய போகிறேன், என்ன தெரியுமா? என்னை படைச்ச ஏன் சாமி எங்காத்தா என்னை விட நீண்ட நாள் வாழ வேண்டுவேனே. சந்திரா என்ற பெயர் கொண்டு என் இல்லத்தின் இருளை போக்கி என்றும் சந்திரனாய் மின்னி ஒளி வீசும் என் தாய்க்கு இக்கவிதையை சமர்ப்பித்து ஏழை மகள் என்னால் முடிந்த சிறு பரிசின் மூலம் எனது அன்னையர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.